அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை, ஏகாதசி திதி சாயங்காலம் மூணு ஐம்பத்தாறு வரை, அதற்கு மேல் துவாதசி திதி. ரோகிணி நட்சத்திரம் பத்து பன்னெண்டு வரை, அதற்கு மேல் மிருகசீரிச நட்சத்திரம். இன்றைக்கி வந்து ராகு காலம் வந்து பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை, யமகண்டம் காலையில் ஏழரை டு ஒம்பது வரை. அதே மாதிரி நல்ல நேரம் காலையில் ஏழே கால் ஒம்போதே கால்லேருந்து பத்தே கால் வரை, சாயங்காலம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரை. சந்திராசிரமம் வந்து துளாராசிக்காரங்களுக்கு. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம், போட வேண்டிய சர்ட்டு வந்து பச்சை கலரு. தவிர்க்க வேண்டியது, அவாய்ட் பண்ண வேண்டியது வந்து செவ் ரெட் கலர். அதே மாதிரி சாப்பிட்றது வந்து இட்லி சாப்பிடலாம், கர்ட் ரைஸ் ரொம்ப நல்லது. இப்பொழுது அந்த சந்திரன் இந்த ஏழாம் வீடு எட்டாம் வீட்டில் நின்னா அந்த அவங்களோட கேரக்டர் என்னங்கிறத ஒரு அவுட்லைன் பார்த்துட்டு ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து ஏழாம் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் வந்து குறுகிய மனப்பான்மை உடையவராக இருந்துக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி வந்து சமூக வாழ்க்கையில் ஈடுபாடு உடையவர், வாழ்க்கையில் வந்து வெற்றியை சம்பாதிப்பார், வெற்றி பெறுவார். அதே மாதிரி வந்து ரொம்ப பொறுமை உள்ளவராக தான் இருப்பார், அதெல்லாம் ஓகே. அதே மாதிரி வந்து ஸ்திரீலோலனாக, பெண்கள் மீது அதிக ஈடுபாடு உடையவராக இருப்பார். அதாவது வந்து ஆண்கள் ஜாதகத்தில் மட்டும், பெண்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி இருந்தால் பல ஆண்களோட தொடர்புங்கிற மாதிரி நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிடுவோம். ஆண்கள் ஜாதகத்தில் மட்டும் ஏழில் சந்திரன் இருந்தால் பலவித பல பெண்களுடன் தொடர்பு உடையவராக இருப்பார். அல்லது வந்து இவருக்கு வந்து எப்படின்னா இடுப்பு வலி அல்லது இடுப்பு பிடிப்பு உண்டாக வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஓகே, அடுத்து எட்டாம் வீட்டில் சந்திரன், எட்டாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் தேக ஆரோக்கியம் கெடு போகும். ஏதாவது பிரச்சனை, அனாரோக்கியம், நோய் நொடி வந்துக்கிட்டே தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து எப்படின்னா அப்படி வந்து போய்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா பெர்மனண்டான நோயாளி, சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட், அந்த மாதிரி நோயாளியாக இருப்பார். அதே மாதிரி வந்து புத்திரபாவம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். குழந்தைகள் வந்து இருக்கிற வாய்ப்பு குறைவாக இருந்தால் கூட ஏதோ ஒன்று அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. கண்களில் வந்து பிரச்சனைகள் வரும், கண் சைட்டு பிரச்சனை, கண்களில் ரோகம் உண்டு. அதே மாதிரி வந்து பித்த வியாதி, பித்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, பித்த வியாதியும் யூரினல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களே, இப்பொழுது ராசிபலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாயின் சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
முதலில் மேசராசி பலன் என்று பார்க்கும் பொழுது அன்னையின் உடல்நிலை நன்றாகவே இருக்கிறது. மாணவர்களுக்கு வந்து கல்வியில் ஆதி ஆர்வம் அதிகரிக்கிறது. பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்க வேண்டுகிறீர்கள். அதுக்குண்டான வேலையை செய்கிறீர்கள். வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை நிலவுகிறது. வியாபாரிகள் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் வர்றதுக்கு உண்டான அறிகுறி தெரிகிறது. அடுத்து ரிஷபராசி. நீண்ட நாளுக்கு பிறகு நைட்டு நிம்மதியான தூக்கம் வருது உங்களுக்கு. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் நன்றாகவே இருக்கிறது. சிறு சிறு பிரயாணங்கள்னால் அந்த பிரயாணத்தை தவிர்க்க முடியாமல் ஆயிடுது. அதனால் வந்து சின்ன லாபங்கள் போகிற காரியம் வெற்றிகரமாகவும் முடிகிறது. பணப்புழக்கம் ஓரளவு நன்றாக இருக்கிறது. மகன் அல்லது மகள் புதிய துணிமணி, வாகனம், வாட்சி, ஃபோன் இந்த மாதிரிப்பட்ட பொருட்கள் வாங்க சொல்லி உங்களை கேட்கிறார்கள். அடுத்து மிதுன ராசி. பணம் வந்து நினைச்சதை விட ஜாஸ்தி தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து எதிர்பார்த்ததை விட அதிகம் செலவாகிறது. மனைவியின் ஆரோக்கியத்தை வந்து நல்லபடி கவனிங்க. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. நண்பர்கள் ஆதரவாய் இருக்கிறார்கள். உத்தியோகம் செல்றவங்களுக்கு வந்து சின்ன மாற்றங்கள் நடைபெறப் போகிறது. அடுத்து கடகராசி. ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் தான் கிடைக்குது. நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடி நடக்க ஆரம்பிக்கின்றன. அம்மா பேரில் தொழில் செய்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த லாபம் உண்டாகிறது. குழந்தையின் மூலம் மகிழ்ச்சி. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுக்கும் அவங்க வந்து உங்களை பாராட்டுறாங்க. அதே மாதிரி பதவி உயர்வுக்கு கூட உங்களை அவங்க சிபாரிசு செய்கின்றார்கள். அடுத்து சிம்மராசி. பிரயாணம் பண்ணுறதுக்கான நாள் இந்த நாள், உகந்த நாள் இது. அதே மாதிரி வந்து நீர்நிலை பகுதிகளுக்கு டூர் சென்று வர எண்ணுகிறீர்கள். அதாவது வந்து டேம் இருக்கிற இடமோ, ஆறு இருக்கிற இடமோ, கடல் இருக்கிற இடமோ அதுக்கு டூர் போயிட்டு வர போகிறீங்க. குழந்தைகளுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள் இது. ஓகே. கணவன் மனைவியரிடையே சிறு பிரச்சனை. அதே மாதிரி வந்து அன்னையின் உடல்நிலை நன்றாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறது. பணவரவு ஓரளவு பரவாயில்லை. அதே மாதிரி வந்து கன்னியா ராசி. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவுகிறது. ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்ல லாபம் வருகிறது. தொழில் ஓகே, நல்லபடியே நடக்கிறது. நண்பர்கள், மனைவி, உடன் பிறந்தவங்க எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தகப்பனாருக்கு மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் அசௌகரியம் தென்படுகிறது. அடுத்து துளாராசி. இன்றைக்கி கூட உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் தான்.
புதிய முயற்சி, பிரயாணம் மேக்சிமம் தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி வந்து பணவரவு கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து தொழில் செய்தவர்களுக்கு பெரிய அளவில் வந்து பிரச்சனை எதுவும் கிடையாது. ஓகே. அடுத்து விருச்சிக ராசி. காதலர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். திருமணத்துக்கு பெற்றோரின் சம்மதம் கிடைத்து விட்டது. பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து விட்டது. எத்தனை குழந்தை பெற்றுக்கிறது, என்ன பேர் வைக்கிறதுங்கிற வரைக்கும் நீங்கள் முடிவெடுத்து விட்டாச்சு. ஆமாம், பணப்பழக்கம் கூட ஓரளவு நன்றாகவே இருக்கிறது. அடுத்து தனுசு ராசி. பணம் வந்து சேருகிறது, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தேவையில்லாமல் மனைவி உங்களோட சண்டை செய்கிறார். மனைவியுடன் பழகுவது உங்களுக்கு வந்து நெருப்பில் குளிர் காய்கிறது போல். ரொம்பையும் நெருங்கினா சுடும், தூரம் இருந்தால் குளிரை தாங்கிறதில்ல. நீங்கள் தான் அதை பார்த்து நடந்துக்கோங்க. வீணாய் மனதை குழப்ப வேண்டாம். தொழில் நன்றாகவே நடக்கிறது. அடுத்து மகர ராசி. மனம் குதூகலமாக இருக்கிறது. பூர்வீக சொத்தில் உள்ள இண்டி லிட்டிகேஷன் ஓரளவு முடிவுக்கு வந்துடுச்சு. நண்பர்கள், சுற்றத்தினர் எல்லாம் ஆதரவாய் தான் இருக்கிறாங்க. கணவன் மனைவி உறவு ஓகே, நன்றாக இருக்கிறது. காலதாமதம் லேட்டாகிறது மட்டும் தவிர்க்க முடியவில்லை. அடுத்து கும்பராசி. லோன் வாங்கி நிலம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. வீட்டுக்கு அருகாமையிலேயே நிலம் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து தாய்க்கு வந்து கொஞ்சம் உடல் வலி இருக்கிறது. தேவையான அளவு பணம் ரொட்டேட் ஆகுது. மாணவர்களுக்கு கல்வியில் வந்து ரொம்ப நல்ல ப்ராக்ரஸ் கிடைக்கிறது. ஆமாம், ட்ரேடிங் ஓரளவு லாபமே. அடுத்து மீனராசி. பழைய நண்பர் ஒருவரை சந்திக்கிறீர்கள். கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பு கூட நன்றாகவே இருக்கிறது. உத்தியோக மாற்றம் வந்து இன்னும் கைகூடவில்லை. மாணவர்களுக்கு படிப்பில் வந்து ஆர்வம் கொஞ்சம் கம்மியாக இருந்துக்கிட்டு இருக்குது. வியாபாரிகளுக்கு கூட வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக தான் போய்கிட்டு இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஓரளவு பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவும் இல்லை, ஓரளவு சுமூகமாகவே செல்கின்றது. நண்பர்களே, இந்த ராசி பலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.